ஹாய் வியூவர்ஸ், வாங்க நம்ம ஆட்டுக்குட்டி எப்படி தீவனம் வைக்கிறோன்னு எல்லாரும் எப்படி தீவனம் கலரீங்கன்னு கேட்குறீங்க, வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, இது நேற்றே ஊற வச்சாச்சு. கம்பு, சோளம், கோதுமை, அரிசி, உளுந்தம்பொக்கு இதில் கலந்துருக்கு. நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு நாள் ஆச்சு ஊற வச்சு. இந்த பாருங்க, கல் உப்பு ஃபுல்லாக கல் உப்பு கலந்துக்குங்க. அதை ஃபஸ்ட்டு கலந்துருங்க நல்லா. இது மொத்தம் வந்து நாலு நாலுமே ஒவ்வொரு கிலோ தான். ஊர்னுச்சுன்னா பாருங்க, பத்து கிலோக்கு மேலே வெயிட் வந்துடும் உங்களுக்கு. மினரல் உப்பு கலக்கணும், ஆனால் நம்மள்ட்ட இல்லை, இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, அதனால மினரல் கலக்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சால்ட் இதில் ஏறி உப்பு ஏறி கல் உப்பு தான் கலந்துருக்கு. இது பாருங்க, தோ துவரம் போட்டும் கொண்டக்கடலை தோலும். இது இது ஒரு ரெண்டு மூணு கப்பு போட்டிருக்கேன் எல்லாத்துலேயும். வெயிட் இருக்காது, இதெல்லாம் மொத்தமே வந்து ஒரு கிலோ கூட இருக்காது. இது துவரம் போட்டும் கொண்டக்கடலை தோலும். இது இதை அதில் ஆட் பண்ணிக்கங்க. கட் பண்ணுங்க. இதில் ஒரு கப்பு கோதுமை தவிடு மட்டும் கலந்துங்க. அப்போ தான் அந்த வாட்டர் வாடை, தண்ணி வாடை அடிக்காமல் தண்ணி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அள்ளி வச்சிட வேண்டியதான். இதில் மினரல் உப்பு போட்டால் இன்னும் பெஸ்ட்டு. நம்மள்ட்ட இல்லை, இன்னைக்கு இல்லை மினரல் உப்பு. நான் எப்பவும் டெய்லி போடுறது தான், இன்னைக்கு போடல. நம்ம இந்த மாதிரி தான் டப்பு வச்சுருக்கிறோம். இது சும்மா எல்லாம் அம்மா கிரைண்டர் உடைக்கிறாங்களே, பல இரும்பு கடையில் எடுத்துகிட்டு வந்ததான். இதில் அள்ளி போட்டோம்னா தள்ளாது, கீழே சிந்தாது அதிகம். ஒரு ஆட்டுக்கு நமக்கு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் அளவில் வச்சா போதும். குட்டிங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுக்கறதுனால நல்லா வெயிட் ஏறுதுங்க. வெயிட் ஏறுது, பால் நல்லா இருக்குது. குட்டி போட்ட ஆடுங்களுக்கு பால் சூப்பராக இருக்குது. நம்ம கண்டது நம்ம கொடுக்கறதுக்கு பதிலாக இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கம்பு கலந்துருக்கேன். அதில் ஒரு கிலோ சோளம், மக்காச்சோளம், ஒரு கிலோ கோதுமை கலந்துருக்கிறேன், ஒரு கிலோ ரேஷன் அரிசி கலந்துருக்கிறேன், ஒரு கிலோ உளுந்தம் பொக்கு. உளுந்தம் பொக்கெல்லாம் இருபத்தி மூணு ரூபா இருபத்தி நாலு ரூபா தான். உளுந்தம் பொக்குன்னா நம்ம ஹோல்சேல் மில்லில் வாங்கணும்னு வச்சுங்களேன், அவங்க முழு உளுந்தே உடைக்காமல் இருக்கும் பாருங்க. அதில் அந்த அந்த சாவின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ள உளுந்து தான். உளுந்தெல்லாம் நல்ல ஹெல்த்து, செம்மையாக இருக்குது, நல்லா போடுது. நான் கடல புண்ணாக்கு வைக்கிறது கிடையாது, தேங்காய் புண்ணாக்கு வைக்கிறது கிடையாது. எல்லாம் சொல்கிறாங்க கடல புண்ணாக்கு வைங்க, தேங்காய் புண்ணாக்கு வைங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் அதெல்லாம் வச்சது கிடையாது. நம்ம கடலைக்குடி ஃபுல்லாக கடலைக்குடி கொடுத்துட்டு இருக்கிறதுனால கடலை புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது. நான் நல்லா வெயிட்டு போடுது. பா குட்டி போகிற ஆடுங்களுக்கு பால் ஃபுல்லாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்க, அவங்க பையன் அவங்க பாப்பா மட்டும் அழைச்சி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்குது, நல்லா இருக்குது. நம்ம எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணலாம் இந்த மாதிரி. நம்ம குறைச்சலாக வச்சிருந்தாலும் நிறையா வச்சிருந்தாலும் நம்மளே கொஞ்சம் காஸ்ட்டை பார்க்காம நம்மளே செலவு பண்ணி கொஞ்சம் தீவனம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் மெனக்கெட்டா போதுங்க. இதெல்லாம் ஈஸியாக கிளறி வச்சிடலாங்க. நான் இன்னைக்கு மினரல் உப்பு கலக்கலை, ஆனால் நான் கம்பல்சரி எப்பவும் கலந்துருவேன். என்கிட்ட இல்லை, இன்னைக்கு முடிஞ்சு. நான் கொஞ்சம் ரெண்டு நாளாக வெளியில் போயிருந்தேன், அதனால இல்லை, வீட்டில் இல்லை, முடிஞ்சிருச்சு. கல் உப்பு தான் கலந்துருக்கிறேன்.
பாருங்க எவ்வளோ சைலண்டாக அழகாக சாப்பிடும். நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் குறையாது ஒரு ஆளுக்கு, ஒரு ஆட்டுக்கும் சாப்பிடும். குட்டிங்களுக்கு இது கொஞ்சம் தனியாக வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டிருக்க ஆடுங்களுக்கு மட்டும் இப்படி வச்சுட்டு குட்டிங்களுக்கு தனியாக வச்சுட்டோம்னா அதுக்கு தேவையான அளவு அது பாட்டு சாப்பிட்டுக்கும். பாரு, நான் பெருசாலாம் எதுவும் போட்டு அலட்டிக்கலைங்க, செலவுக்கெல்லாம் போட்டு இழுத்துக்கலைங்க. இது மாதிரி தீவனம் வைக்கிறது, கடலை கொடி வச்சிருக்கிறேன். மற்றபடி பசு தீவனத்தெல்லாம் நம்பியெல்லாம் நான் ஆடு வளர்க்கலைங்க. தாராளமாக எல்லாரும் வளர்க்கலாங்க, நல்ல பிஸ்னஸுங்க. நினச்சப்ப காசு ஆட்டுக்குட்டி வளர்க்குறதுல, நினச்சா பைசா. சும்மா சிம்பிளாக கலந்து நீட்டாக வச்சுட்டோம்னு வச்சுங்களேன் போதும். அவரு நான் செட்டு போட்டதும் இப்படி தான் எல்லாமே இருக்கிற வீட்டில் கிடந்த பொருளை வச்சே ஒக்க பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாலு ஆட்டில் ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம்னா பெரிய விஷயம் தான். ரெண்டு தான் ஆரம்பித்தேன், அப்புறம் ரெண்டு வாங்கினேன், மொத்தம் நாலு ஆச்சு. அப்புறம் அது குட்டி அது குட்டி அது குட்டிலையும் போட்டு இன்னைக்கு ஓரளவு வந்துடுச்சுது. இப்போ வந்து கரெக்டாக பத்து பதினோரு ஆடு வந்துடுச்சு தாயாடு என்கிட்ட. இப்போ ஒரு புது ஆடு நம்ம வீட்டில் உள்ளது ஒன்று சனியாக இருக்குது, அதனால பதினோரு ஆடாக இருக்குது. எனக்கு கரெக்டாக ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆடு தாயாடு மட்டும் இருந்தால் போதுங்க. தாராளமாக அசால்ட்டாக மாதம் முப்பது நாற்பதாயிரம் ரூபா வீட்டில் இருந்துக்கிட்டு சும்மா பார்ட் டைம் தான் இது, பார்ட் டைமாக பார்க்கலாங்க. இந்த இடம் ஆடு வளர்க்குறதுக்குள்ள இடம் இருந்தால் போதுங்க, மற்றபடி ஒன்றும் கிடையாது. கடலை கொடியோ சோளத்தட்டியோ வாங்கி வச்சுட்டு நான் இன்னும் சாப் கட்டர் வாங்கலை, சாப் கட்டர் மட்டும் ஒன்று அரேஞ்ச் பண்ணுங்க. சாப் கட்டர் மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டேன்னா போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. கடலை கொடி வந்து நான் இப்போ கையினால தான் வெட்டி வச்சுட்டு இருக்கிறேன். கடலை கொடி இப்போ காலையில் வச்சதான், கொட்டாய் சுத்தம் பண்ணி வச்சு காலையில் கிளம்பி கொட்டாய் சுத்தம் பண்ணோமா, குட்டி அள்ளி போட்டு போனோமா, எதுவும் கழிதான்னு பார்த்தீங்க ஆட்டுக்கு சளி பிடிச்சிருக்கன்னு பாருங்க. மெயின் இந்த ரெண்டு தான் நமக்கு வந்து ஆட்டுக்கு வந்து உயிர்கொல்லி வந்து சளி பிடிக்கிறதும் கழிகிறதும் தான். ரெண்டு நாள்லாம் தொடர்ந்து கழிஞ்சிச்சுனாக்கா ஆடு போயிடும். அதே போல் சளி வந்து சும்மா ஃபஸ்ட்டு இருமும், அப்புறம் லேசாக தெரியும், மூக்கில் ஊற்றும். சளியும் வந்து டக்குன்னு ஆள் அமைக்கிறோம், ஆடு அமைக்கிறோம். அதனால் இது ரெண்டை மட்டும் மெயினில் வச்சுக்கிட்டு தாராளமாக வளர்க்கலாங்க. இது என்ன என்னகிட்டலாம் வந்து பெருசாக வந்து இந்த ஜாதி இடம்லாம் இல்லை. இது எங்கள் ஊரில் உள்ள ஆடு சும்மா கிராமத்தில் வாங்கினதான். இதில் நல்ல ஒரு மூணு நாலு வருஷமா நல்ல ட்ரைனிங் எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் எப்படி ஆடு வளர்க்கலான்றத இன்னும் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆட்டுக்குட்டி வந்து வெறும் கிடா குட்டியாக வாங்கி வளர்த்தா நல்ல ப்ராஃபிட் இருக்குது, நீ ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் பேஜ் ஏற்றி விட்டுறலாம், ஒரு ஒரு பேஜாக நாலு மாதம் அஞ்சு மாதம் வளர்த்து ஏற்றிறீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இது ஆடு தாய் ஆடு வளர்க்குறோமா, எப்போ குட்டி போடுதுன்னு தெரியல, எப்போ அப்படியே அது ஒரு ஜாலியாக போயிட்டுருக்கேன். இன்னைக்கு ஒன்று போடுது, நாளைக்கு ஒன்று போடுது, அப்புறம் பத்து நாளைக்கு அப்புறம் ஒன்று போடுது, அப்படி போடுது. ஆனால் பத்து தாயாடுலேயே இந்த மாதிரி இருக்குது நமக்கு. ஆறு மாதத்துக்குள்ள எட்டு மாதம் தாங்க ஒரு ஆட்டுக்கு. நீங்கள் எட்டு மாதம் மொத்தமாக கணக்கு வச்சுக்கோங்க. மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வந்து இருபத்தி நாலு மாசத்துல மூணு டைம் குட்டி போடுங்க. எட்டு மாதம் ஆவரேஜாக குட்டி போட்டு அது மறுபடியும் பருவத்துக்கு வந்து மறுபடியும் அடுத்த குட்டி போடுறதுக்கு எட்டு மாசத்துல போட்டுருது, தாராளமாக போடுது. மூணு வருஷத்துக்கு ஒரு ஆடு, ஒரு தாயாடு வந்து ஆறு குட்டி கொடுக்குது. குறைச்சலா குட்டி பத்தாயிரம் ரூபானாலும் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபா நமக்கு ஆட்டுலேருந்து ஒரு ஆட்டுலேருந்து கிடைக்குது. நம்ம வந்து பெருசாலாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் செலவு பண்ண போகிறது கிடையாது. இது நான் இன்னைக்கு வைக்கிற தீவனம் வந்து இருபத்தஞ்சி இருபத்தேழு ஆட்டுக்கு வைக்கிறேன். இருபத்தேழு எல்லாம் நல்லா சாப்பிட்றது தான். இது ரொம்ப சின்ன குட்டியெல்லாம் கிடையாது, எல்லாம் சாப்பிட்ற ஆடு தான். இதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதிகபட்சம் நூறுரூவா நூற்றி பத்து ரூபா செலவாகும், அவ்வளோதான். கம்பு, சோளம், உளுந்தம்பொக்கு, ரேஷன் அரிசி தான். இதெல்லாம் வந்து பெரிய காசுலாம் கிடையாது. முதல் நாள் அள்ளி ஊற போட்டோமா, அடுத்த நாள் எடுத்து கலந்து வச்சோமா, போயிட்டே இருக்கலாம். நல்லா திப்பு திப்புன்னு ஏறி பாருங்க, அரை வாளி வந்துடுது. ஒரு ஒரு கிலோ தான் போடுறேன், நாலு தான் போடுறேன், அரை வாளி வந்துடுது பாருங்க சர சரன்னு. அதில் வந்து நம்ம வந்து அந்த தோரம் போட்டும் உளுந்த தோரம் போட்டும் கொண்டக்கடலை தோலும் கலந்துருக்கேன். அவ்வளோதான் பாருங்க. எந்த அல் டாப்பு எதுவுமே இல்லை பாருங்க, அழகாக சாப்பிடுது பாருங்க. சூப்பருங்க. ஆனால் ஆடு வளர்க்கலாம், எல்லோரும் வளங்க, தாராளமாக வளங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் வியூவர்ஸ். என் என்கிட்ட எதுவும் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்க, நான் சரி பண்ணிக்கிறேன். செட்டெல்லாம் போடலை பாருங்கள், செட்டெல்லாம் சும்மா நம்ம வீட்டில் இருந்த பலகை வச்சு அடிச்சதான். இதுக்கு நான் பெருசாலாம் எதுவுமே செலவு பண்ணல, போட்டு அலட்டிக்கலாம் இல்லை. நம்ம கொட்டாய் வரைக்கும் மாட்டுக்கு போட்ட கொட்டாய் தான், மாடு இல்லை, அதனால் நம்ம இது பண்ணுறோம், அவ்வளோதான். Okay, bye.